இந்த கொடிகால் பலாயத்துக்கு ஒரு சவாலை விடுவோம் டாப்க்கே ஓவர் என்ன ஓவரே நமக்குள்ள சண்டை சரி கா பேர்ல சூதி பேர்ல ஊரீது பேர்ல நமக்கு உங்களுக்குள்ள இருக்குல்ல அதுக்கு இன்னக்கே ஒரு பைசலா பண்ணிடுவோம் என்ன பைசலா பண்ணுவோம் நீ உன் மகாங்கள பூரா குடிட்டு வா வேற செய்ய வேணாம் கலில உன குடிக்கிட்டு வா கல்வத்தை குடிக்கிட்டு வா பல்லாக்கு நாயகத்தை கூட்டிட்டு வா வேற யார இருக்கா பைத்திய சேவா குடிக்கிட்டு வா எல்லாரும் குடிரங்க ஓன வச்சிருவோம் நாங்கள் வர்றோம் பாப்பா நாயகமா பாப்பா நாயகத்தை கூட்டிட்டு நே ஏத்து குடிச்சிட்டு அட்டனாய இருந்து யாரவனா லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் ஆதி அவங்களை எல்லாம் குடிச்சிட்டு வங்க வப்போம் மேடயில வப்போம் எல்லா வகையிலயும் மனிதர் தான் என்பதற்கு நாங்க சில டெஸ்ட் வைக்கிறோம் அதுல அவர் தேரிட்டார் தேரிட்டார்னா நீ சொல்ற நான் கேக்குறேன் என்னமோ மகான்னுட்டார் அப்புறம் கைய பார்த்தாலும் நம்ம எல்லாம் இருப்போம் அவர் தொட்டதை நம்ம திருப்பி சாப்பிட்டா அவன் வசூல் பண்றதுக்கு வர்றான் அட இங்க வந்து நான் கேக்குறேன் இந்த மகான் மகான் வர்றான் உங்களை எவனாச்சும் ஊருக்கு வந்து ஊர்ல வந்து இறங்கி உங்க ஊர்ல ஏழை மக்கள் லிஸ்ட் எல்லாம் கொண்டு வாங்க கேட்டானா ஒரு மகான் என்ன செய்யணு எத்தனை பேருமா ஏழை இருக்கிறீ கொண்டாங்கம்மா இந்தாங்கம்மா ஆளுக்கு ஒரு லட்ச தர்ற மகான் எவனாச்சும் பாத்தியல அவன் மகான் என்ன பண்ணு சக்தி இருந்தா ஆற்றல் இருந்தா எத்தனை ஏழை குமர்கள் கல்யாணம் காசு இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியாம இருக்குது

சாதாரண பிச்சைக்காரன் வந்து கௌரவம் இல்லாம வந்து கேட்பான் அம்மா தான் ரோட்ல நின்று கஞ்சிவான் இவன் எப்படி பண்ணுவான் மிரட்டி பயங்காட்டி பிச்சை எடுப்பான் இது கௌரவ பிச்சை வந்து நல்ல எந்த வீட்டுல தங்கறான் மகானு எங்க தங்கறான் ஊருக்கு வெளியில ஒரு குடிசை இருக்கு மங்கையா குடிசையில தங்கின மகா எவனாச்சு வந்தானா எங்க தங்கறான் ஊர்லயே பெரிய பணக்காரன் கூடியது எங்க ஏழு வகையான ருசியில உணவு போடுவான் இப்படி திங்கிறதுக்கு வரான் போல நான் கேட்க என்னப்பா நீங்க கொஞ்சமா சிந்திக்க மாட்டீங்களா இத விளங்குறதுக்கு பெரிய குரான ஆராய்ச்சி வேணுமா ஏழு வருஷம் படிக்கணுமா குண்டா மகான ஒண்ணும் செய்ய வேணாம் ரெண்டு லிட்டர் தண்ணி மினரல் வாட்டர் ருசியா நான் அவரு குடுக்குறேன் குட்டிச்சுட்டு ஒரு நாள் எந்திரிக்காம இருக்கணும் நீ மனித இல்லை இல்ல

இங்க உட்கார வச்சு விடுவோம் சாப்பாடு அவ்வளவு பார்த்துட்டு கேமராவில் வீடியோல எடுத்து ஸ்கோப்ல போட்டு விட்டுவோம் ப்ரொஜெக்டர்ல ஊரே பார்க்கட்டும் கேபில் வேணாலும் போட்டு விட்டுவோம் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பாருங்க திங்கி வாரா திங்காம இருப்பாரா மூணு நாளைக்கு என்ன மயக்கம் போட்டு விழுந்துருவாரு தற்கொலை முயற்சி போலீஸ்கார முடிச்சுட்டு இல்லையா அப்ப என்ன மேட்ரு உனக்கு திங்காம இருக்க இயலாது குடிக்காம இருக்க இயலாது திண்டதையும் குடிச்சதையும் வெளியே தள்ளாம இருக்க இயலாது தூங்காம இருக்க இயலுமா இது கண்ண பொத்த கூட தொலைச்சு மகான் தானே அப்ப நம்ம நீர் தூங்க நாங்க வேண்டாம் சிப்ட் வச்சு தூங்காம இருக்கிறோம் எட்டு எட்டு மணி நேரத்துக்கு ஒரு சிப்ட போட்டுக்கிறோம் நீ ஒரு ஆள் தூங்காம இருக்கணுமே ஏழுமா அப்ப நீ தூங்க வேண்டி இருக்குது அவ்வளவு வேணாம் ரெண்டு மிதி மிதிப்பேனா உனக்கு வலிக்க கூடாது நீ என்னை மிஸ் வலிக்கும்ல மகான் தானே ஒரு டெஸ்ட் பண்ணுவேன் கால் எடுத்து மூக்கு மூக்குல வாட்டு மிதிப்பேன் அவர் என்ன செய்யணும் அப்படி சொல்ல சொல்ல நான் ஒத்துக்கிறேன் எங்களை நம்மளாவது நாக்க கட்டுப்படுத்தணும் கஞ்ச குடிச்சிட்டு இருந்துருவோம் நான் காலையில சாப்பிட்டு ஒண்ணும் சாப்பிடல இருப்பேன் எனக்கு இருப்பேன் நாளைக்கு தான் நாளைக்கு காலையில் கூட சாப்பிட்டு எங்களுக்கு நாக்கை கட்டுப்படுத்தி இருக்க முடியும் நீ இருப்பியா பழைய சொல்ல உனக்கு எடுக்குமா ஒரு பிரெட்டை சாப்பிட்டு வாழ்க்கையை கழுப்பியா நாக்கு தடி நாக்கு பக்குவப்ப அட்ட நீ பக்குவப்ப